ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ.
இரண்டாவது, இந்த நீலம் என்பது சனியினுடைய தன்மையை வெளிப்படுத்தக்கூடியதாக அமையுது. இது கருப்பும் நீலமும் கலந்த சாம்பல் நிறத்தை கலந்த இந்த கருப்பு எனும் இதிலிருந்து வெளிப்படக்கூடிய தானியம் எள், அதற்கான பூ வந்து கரும் குவனை பூ அப்படிங்கிற பூ. இதனுடைய உலோகங்களாக இருக்கக்கூடிய இரும்பு என்று வெளிப்படுது. மூலக்கணலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோல கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குவையே சரணம் சரணம், நீல திருமேனியிலே நினைவாய், நினைவற்றொளியே நின்றேன் அருள்வாய், வாலை குமரி வருவாய் வருவாய், மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. இந்த சக்தி மூலாதாரம் எனும் சக்கரத்தின் ஒளிரும் குண்டல் எனும் தீயே சரணம். அப்போ மூலக்கணல் அப்படின்னா நம்முடைய மூலாதாரம் எனும் அந்த சக்கரத்திலிருந்து ஒளியாக வீசக்கூடிய குண்டலினியே, அந்த தீயே உன்னை நான் சரணம், உன்னோடு இணைகிறேன், சரணம்னா இணைந்து கொள்கிறேன். அந்த சக்தி எப்படி இருக்குது? ஒவ்வொருவருக்கும் முதலும் முடிவும் ஆனவளே. எப்படி இருக்கு? அதுதான் முதலாவும் இருக்குது, அதுதான் எல்லாத்துக்கும் முடிவாகவும் இருக்கிறது. எது முடிவாக இருக்கிறதோ அதுவே முதலாவதாக வருகிறது. அப்போ முதலும் முடிவும் ஆனவளே, முடிவும் முதலும் அற்றவளே சரணம். முதலுமாக இருந்து இந்த பிசிக்கல் உடம்பு எனும் இந்த உடல் உருவாகிறதுக்கு முதலாவதாக இருக்கிறது. இந்த உடலை அதே இது முடிவுக்கு கொண்டு வரக்கூடியதும் அந்த நிலைதான். எது இந்த அணுக்களாக இருந்து விந்தணுக்களாக இருந்து இந்த உடல் எனும் பிசிக்கல் உடம்பு வந்து அது வளர்ந்து வாழ்ந்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு கடைசியில் என்ன ஆகுது? அது எந்த முடிவுக்கு போகுது? இதே சக்தியில தான் அது முடிவு அடையுது.
இதே கோள்கள் சக்திகளோடும் இதே பிரபஞ்ச சக்தியோடும் இதே பஞ்சபூதங்களோடும் மீண்டும் தன்னை பிரித்து கொள்கிறது. அப்படி எது பிரித்து கொள்கிறதோ அந்த முடிவாக இருக்கக்கூடியதுதான் அடுத்த ஒரு பிறப்புக்கு அதனுடைய சக்தி ஒருங்கிணைக்கப்பட்ட மீண்டும் இந்த ஆத்மாவுக்கு உடலாக ஒன்று கொடுக்கக்கூடியதிலே முதலாவதாக வருவதும் அதுதான். இப்படி இந்த ரெண்டு நிலையும் ஒரு ஜீவனுக்கு நடந்துகிட்டே இருக்குது. இந்த ரெண்டு தன்மையும் ஒரு ஜீவன் என்னும் ஆத்மாவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குதே தவிர அந்த சக்திக்கு எந்த விதமான முதலும் கிடையாது, முடிவும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் முடிவும் முதலும் ரெண்டுமே கிடையாது. அதுக்கு எந்த இதுவும் இல்லை. ஜீவன்களுக்கு தான் எல்லாமே அந்த சக்தி கொடுக்குதே தவிர அதற்கு எந்த விதமான முடிவு இல்லை. எந்த விதமான பிறப்பு இறப்பு நிலை என்று அந்த சக்திக்கு இல்லை. அந்த சக்தியினுடைய உதவியை கொண்டு ஒரு ஆத்மா ஒரு உடல் எனும் தன்மை எடுத்து என்ன செய்யுது, தன்னுடைய தன்மை வளர்த்து கொள்வதற்கு அது ஒரு வாகனமாக இந்த உடலை கொண்டு வாழ்க்கை எனும் இந்த ஆத்மாவை வளர்த்து கொள்ளக்கூடிய நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஒரு கருவியை கொடுக்கக்கூடிய இந்த சக்தியாக இருப்பவள். அழகிய கிளியாக கிளியே சரணம் சரணம். அழகிய கிளி அப்படின்னா கிளி வந்து ரெண்டு விதமான தன்மையில இருக்குது. என்ன, அதனுடைய சவுண்டு தான் அதனுடைய தன்மை. அந்த கிளி எதுக்கு வச்சிருக்க, நாதமாக, வார்த்தையில வரக்கூடிய சக்தியாக, வார்த்தையில கொடுக்கக்கூடிய அந்த சக்தியை ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கக்கூடிய, ஒவ்வொருத்தருக்கும் உள்ளே போய் பிரதிபலிக்கக்கூடிய சக்தியாக, வாக்கு சக்தியாக இருக்கக்கூடிய அதை குறிக்கக்கூடியது தான் இந்த கிளி என்ற சொல்லக்கூடிய வார்த்தை. என்றும் குறையாத ஒளி கூட்டமே சரணம் சரணம். என்றும் குறையாத ஒரு ஒளி கூட்டம். எத்தனையோ பிறப்பு இறப்பு இயக்கம் இயங்காமை, உயிர் உள்ளது உயிரற்றது என்று அனைத்துமாக இருக்கக்கூடிய, அனைத்து தன்மையாக இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்களும் நடந்து கொண்டு இருந்தாலும் எப்போதும் குறையாத அந்த சக்தி, அந்த குறையாத சக்தி உடைய இந்த தெய்வீக நிலையில் இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச தாயாருக்குடைய அந்த சக்தி உன்னுடைய நீல திருமேனியிலே தியானித்து மற்ற நினைவுகளே இன்றி அடியே நின்றேன். எப்படி இருந்தாங்க? நீல திருமேனியே தியானித்து, அந்த நீல கலர்ல வரக்கூடிய மூலாதாரத்திலேருந்து வரக்கூடிய முதல் ஒரு கலர் வந்து கருப்பும் நீளமாக கலந்த ஒரு கலர் வரும். ஒரு ஸ்கை கலர்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, நிறைய பேருக்கு சிலவங்களுக்கு கண்ணை மூடுனா அந்த முன்பக்கம் ஒரு வெளிச்சமாக தெரியும். அதான் மூலாதாரத்திலேருந்து வரக்கூடிய அந்த கலர். அப்படி அந்த நீல கலராக இருக்கக்கூடியதை தியானித்து நினைவுகள் இன்றி, அவர் எப்படி இருந்தார்? நினைவுகளே இல்லாம. இந்த அனுபவம் எல்லாம் யாருக்கு இருக்குன்னு சொல்றாரு? சுப்பிரமணியர் அனுபவித்ததும் அகஸ்திய பெருமானார் அனுபவித்ததை தான் அவங்க பாடுறாங்க. சுப்பிரமணியர் தனக்குள்ள என்ன அனுபவிச்சாரோ அதை அகத்திய பெருமானும் அனுபவிக்கிறாரு. அந்த அனுபவத்தை தான் அவங்க அந்த பாடலாட்டு அகஸ்தியரை சுப்பிரமணியர் சொல்லி அகஸ்திய பெருமானார் அந்த இதில் ஆழ்ந்து கலந்து உறைந்து இந்த வார்த்தைகளை அவர் யூஸ் பண்றார். நான் நினைவுகள் இன்றி அடியே நின்றேன். நம்மெல்லாம் நினைவின்றி நிற்கிறோமா? நினைவுகளை மட்டும்தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். நினைவு இன்றி எந்த ஒரு நினைவுங்க இல்லை இல்லையா? நம்ம எல்லாருக்கும் நினைவுகளை இன்றி நாம் யாருங்க இல்லை. நினைவுகளை மட்டும் வைத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நினைவுல தான் வாழ்ந்துட்டே தியானமே அப்படி தான் செஞ்சுட்டு இருக்கோம். அவர் எப்படி இருக்கிறாரு? நினைவு இன்றி நான் நின்றேன். அப்படி இருக்கக்கூடிய பாலா திரிபுர சுந்தரி எனும் பாலை குமரியே என் முன் வருவாய் வருவாய். என் முன்னாடி எப்படி வருவ? என் முன்னாடி முதல்ல நீங்க எப்படி வர முடியும்? என் முன்னாடி என்பது என்னுடைய ஸ்தூலமாக இந்த வெளியில இருக்கக்கூடிய காட்சி அல்ல. என் முன்னாடி என்றால் என் முன் ஆடி, கண் ஆடி, கண் வழியாக முன்னாடி என்று அர்த்தம். இந்த கண்ணு வழியாக, கண்ணினுடைய அந்த கருவழி மூலமாக என்னுடைய மூன்று கண்ணாக இருக்கக்கூடிய உள்கண், வெளி ரீதியாக உள்ளே கொண்டு போகக்கூடிய இந்த புறக்கண், ரெண்டு கண்ணிலும் அந்த மூன்றாவது இணைந்து என்னுடைய முன்னாடி வருவாய். எப்படி இந்த கலரா, இந்த ஒளியா, இந்த நாதமாய் வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அடுத்த இதுல முத்து என்று சொல்லக்கூடியதுல வர்ணிக்கிறார். முத்து என்பது சந்திரன். சந்திரனுடைய தன்மை தான் முத்துனுடைய தன்மை. வெண்மை நிறமான கலர்.
இந்த முத் இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த தன்மைக்குண்டான தானியம் அல்லது இந்த முத்து என்று சொல்லக்கூடிய தானியம் என்பது அரிசி, நாம் யூஸ் பண்ணக்கூடிய நெல் அரிசி தான் சந்திரத்தன்மை உடைய அந்த சக்தி உள்ளது. இதற்கான பூ, இது இதனுடைய தொடர்பு உள்ள பூ வெள்ளை அரளி பூ என்று சொல்லுவாங்க. அந்த வெள்ளை அரளி இந்த சந்திர தன்மை இருக்கக்கூடியது. இதற்கான உலோகம் என்பது ஈயம். நாட்களில் இது திங்கள். முத்தேவரும் முத்தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம். வித்தே விளைவே சரணம் சரணம். வேதாந்த நிவாசினியே சரணம். அத்தெரியே நான் தனையன் தாய் நீ சாகாத வரம் தரவே வருவாய். மத்தேறு தற்கிளை வாழ்வடையேன் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மூன்று தேவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த முப்பெரும் தேவர்கள் அல்லது மூன்று தேவர்கள் என்றால், தேவர்கள் என்றால் தெய்வீக ஆற்றல் உடையது என்று அர்த்தம். அந்த மூன்று விதமான தொழில், படைத்தல், காத்தல், அழித்தல், இதுதான் மூன்று தொழில். நம்ம உடம்புல என்ன நடக்குது? ஃபஸ்ட்டு படைத்தல். இந்த உடலே படைக்கிறதுக்கான முதல்வாக வந்தது என்னது? ஒரு ரெண்டு விந்து அணுக்கள் தான் முதல்ல படைத்தலுக்கான இதுலேருந்து ஆரம்பிக்குது. அது வளர்ந்து வரும்போது அந்த படைத்தலுக்கான விந்து அணுக்குள்ளதான் என்ன இருக்குது? காக்கக்கூடிய ஆற்றலும் தேவை இல்லாததை அழிக்கக்கூடிய ஆற்றலும் இணைந்தது தான் இந்த மூன்று தன்மை உடையதான் ஒரு அணுக்களாக ஒரு விந்தணுடைய தன்மை அமையுது. இந்த மூணும் அதுதான். அப்போ இந்த மூன்றும் கலந்ததான் ஒரு அணுவாக, அந்த அணுவினுடைய இணைப்பு, இரு அணுக்களுடைய இணைப்பு, இரண்டு அணுக்களுடைய இணைப்பினால் வந்த இந்த உடல்ல அதே விஷயமும் மூன்று தன்மையும் வளர்ச்சி அடையுது. எப்படி ஒரு அணுக்குள்ள சுருக்கமாக இந்த மூன்று தன்மை இருந்ததோ, ஒரு ஜீவன் உடல் எனும் ஒரு தன்மையை உருவாக்கி அந்த உடல் எனும் வளர்ச்சியை, அது உடலாக இருக்கலாம் அல்லது ஒரு தாவரமாக இருக்கலாம், ஒரு மரம் செடி கொடியாக இருக்கலாம், எது எடுத்தாலும் இந்த மூன்று தன்மையை ஜீவன் உள்ளதுல ஜீவன் உள்ளதாக இயக்கப்படுது, ஜீவன் இல்லாதல ஜீவன் இல்லாத தன்மையில அது பஞ்சபூத தன்மையை முழுமையாக்கி வச்சு அது இயக்கப்படுது. இங்க வரும்போது எல்லா பஞ்சபூத தன்மையும் இயக்க சக்தியாக மாறுது. அங்கு இருப்பு சக்தியாகவும் தோற்ற சக்தியாகவும் உடல் எனும் வளர்ச்சி சக்தியாக இல்லாமல், அது பரு உடலாக இல்லாமல், அது எப்படி இருக்குது? பௌதிக கூட்டு அமைப்பு உள்ளதாகவே அது இருக்குது. ஒரு பொருட்கள் எல்லாம் அப்படிதான் இருக்குது. பொருளுக்கு ஜீவன்கிற ஒரு சக்தி இயக்கம் இல்லை, ஒவ்வொரு உறுப்புகளுடைய இயக்கம் இல்லை, அங்கே வந்து மூளை இயக்கம் இல்லை, நரம்பு இயக்கம் இல்லை, எதுவுமே இல்லை. அதெல்லாம் இருந்தால் தான் ஒரு ஜீவனாக அது உருமாற்றம் பெற முடியும். அப்போ என்ன நடக்குது? இந்த மூன்று சக்தியுமே கொண்டு ஜீவ இனமாக ஒரு மனிதனாக ஒரு உடலாக வரும்போது இந்த மூணு தான் வளர்ச்சி அடையுது. மூன்று சக்தியாக வளர்ந்து அந்த மூணு சக்தியும் வளர்வதற்கு அந்த சக்தி பூரணமாக செயல்படக்கூடியதற்கு அனைத்துக்கும் வேண்டிய அந்த அருள் எனும் அந்த சக்தியை கொடுப்பது இந்த இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி தான், இந்த தெய்வீக சக்தி தான். ஏன் அந்த சந்திரனுக்கு இது சொல்லப்படுது? எந்த வளர்ச்சியும் எந்த தோற்றமும் உயிரின தோற்றத்துக்கு தேவையானதை இரத்தத்தினால தான் அனைத்தையும் வளர்க்கப்படுகிறது. ஒரு மூல அணுக்கள் மிக சூட்சமான நிலையிலிருந்து இங்கே வந்திருக்கலாம். ஆனால் அது ஒரு உடலாக மாறி உடலாக மலர்ந்து அந்த உடல் வந்து வளர்ச்சி நிலை அடையும் போது அது பூரண வளர்ச்சி நிலை வந்து அதனுடைய உடலினுடைய பருமன், அதனுடைய உயரம், உள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளுக்கு தேவையானதெல்லாம் எதன் மூலமாக அதெல்லாம் உருவாக்கி அல்லது வளர்ச்சி அடைந்து இயக்கம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் எனும் முத்து சக்தியாக, முத்துனுடைய தன்மையாக இருப்பதற்குரிய சந்திரன் நம்முடைய இரத்தத்தோடு தொடர்பு படுத்தி இரத்தத்தின் மூலமாக அந்த உடலில் மூன்று சக்தியையும் இந்த மூன்று இயக்கத்தையும் இந்த சக்தியினுடைய உதவியோடு மூன்று சக்தியாக மூன்று தேவர்களை எனும் சொல்லக்கூடிய இயக்கம் நடக்குது. இந்த மூணு சக்திக்கும் முதலாவதாக தெய்வீகமாக இருப்பது இந்த சக்தி தான். இந்த மூணு சக்தி பண்ணக்கூடியதுக்கே முதன்மையாக இருப்பதுதான். இப்படி எல்லாவற்றிற்கும் எல்லோருக்கும் விதையானவளே, எல்லாத்துக்கும் விதையா இருப்பது யாரு? இந்த விதையினும் அந்த சொல்லக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் விதை இருந்தாதான் எல்லாமே என்ன செய்யும்? அந்த விதையாக உருவாக்கம் எடுத்தது இந்த பஞ்சபூதமும் இந்த கோள்களுடைய சக்திகளும் சேர்ந்து இந்த நவரத்தனம் சொல்லக்கூடிய நவ கோள்கள் என்று சொல்லக்கூடிய என்னுடைய சக்திகள் இணைந்து தான் ஒவ்வொன்றுக்கும் விதைகள் உருவாது, அணுக்களாகி அணுக்களுடைய ஒவ்வொரு இணைப்பு வேறுபாட்டின் அடிப்படையில் தாவரத்திலிருந்து மனிதன் வரையும் வருவதற்கு அது விதை என்று பொருள்படுது.
அப்படி விதையாக எல்லோருக்கும் விதையாக இருப்பவள், அந்த விதையில் இருந்து விளைந்த எல்லாமும் எல்லோரும் ஆனவளே. இப்ப வந்தது எப்படி இருக்கு? எது விதையாக இருந்ததோ அந்த விதையில இருந்து எல்லாமாக வந்ததும் அந்த விதையாக வந்தவளும் விதையில இருந்து எல்லா தோற்றங்களுமாக இருக்கக்கூடியவளே, உன்னை நான் சரணம் செய்கிறேன். உன்னிடம் தஞ்சம் என்று அடைந்த நான் உன்னுடைய மகனாக, நீ என் தாயாக. எப்படி சொல்லுவாங்க? இதெல்லாம் உணர்ந்த நான் என்ன செய்கிறேன்? உன்னிடம் தஞ்சம் என்று அடைந்து, நான் உன்கிட்ட தஞ்சம் அடைந்து நீ உனது மகனாக, உன்கிட்ட தான் நான் வந்திருக்கேன், அதனால் நான் உனது மகனாக, நீ எனக்கு தாயாக. நான் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, நாம் எல்லாரும் எப்படி வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னா, மத்தில் அகப்பட்ட தயிரை போல. ஒரு மத்து கடையும் போது என்ன செய்யும்? அந்த மத்து லெஃப்ட்டு ரைட்டுமா நம்ம அதை வந்து உருட்டும் போது அந்த மத்துல தயிர் என்ன செய்யும்? மாட்டிக்கிட்டு அங்கும் இங்குமாய் அலையும் வாழ்வை அடையாமல், மத்துக்குள்ள தயிர் மாட்டிட்டு வாங்குற அடி மாதிரி என்னுடைய வாழ்க்கை என்பது அங்கு இங்குமாக அலைந்து திரியக்கூடிய ஒரு வாழ்வை நான் அடையாமல் அழியாத வாழ்வை அருள்வாய். அழியாத அந்த ஒளி சரீர வாழ்வை. அகஸ்தியருடைய ஞானம் என்பது புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் கடினம்தான், ஆனாலும் புரிய வைப்பதற்கு முயற்சி பண்ணுவோம். முயற்சி திருவினையாக்கும், திருவினையாக்கும். திரு என்றால் ஒளி, அந்த ஒளி வினை நமக்கு ஆக்கும். அப்போ அந்த அழியாத வாழ்வு என்பது அந்த ஒளி தன்மை நிலையை உணரக்கூடிய தான் அழியாத வாழ்வு என்பது. அந்த வாழ்வை எனக்கு அருள்வாய். எது இங்கே இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு அதை மாற்றி அதுதான் அந்த ஒளியை உங்களுக்கு முதல்ல தயார் பண்ண முடியும். அந்த சக்தியை தான் நீங்கள் எடுத்து மேல் நோக்கி கொண்டு போக முடியும். அப்படி அருள்வாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ.